ஸர்வ அமாவாசை. மாதம் மாதம் அமாவாசை திதி வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த திதி நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்ப்போம். பொதுவாக அமாவாசை திதி என்று இறந்த நம் முன்னோர்களை வழிபட வேண்டும். இறந்த நம் முன்னோர்களின் திதி சரியாக தெரியாதவர்கள் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை போன்ற நாட்களில் இறந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. மற்ற அமாவாசைகளில் இயன்றவர்கள் விரதம் இருக்கலாம். மேலும் அமாவாசை நாட்களில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். குறிப்பாக அமாவாசை நாட்களில் அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். சனிக்கிழமைகளில் வரும் அமாவாசை நாட்களில் நாய்க்கு உணவு அளிக்கலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் நல்லெண்ணெயில் முகம் 4 தெரியும்படி பார்த்து தானம் செய்யலாம். அமாவாசை தினத்தில் காக்கைக்கு எள் சோறு இடுவது சிறப்பு. காரணம், நம் முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் பூமியை நோக்கி வருவதாக ஐதீகம். அப்படி வரும் சமயத்தில் பூமியில் போடப்பட்டிருக்கும் கோலத்தை பார்த்துவிட்டு நமக்கு வழிபாடு செய்யவில்லை என்று நினைத்து நம் முன்னோர்கள் திரும்பி சென்று விடுவார்களாம். அமாவாசையில் அடிபட்டாலோ அல்லது உடல் உபாதை ஏற்கனவே இருக்கும் பட்சத்தில் அதன் வீரியம் அதிகம் இருக்கும். அதன் வீரியம் அதிகமாக இருக்கும் நேரத்தில் நாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதனால் அந்த சமயத்தில் மனநோயாளிகளின் உட்பட நோயின் தாக்கத்தில் உள்ள அனைவரையும் பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. அமாவாசை அன்று உணர்ச்சி பெருக்கு அனைவருக்குமே சற்று அதிகமாக தான் இருக்கும். அதனால் அமாவாசை தினத்தில் சண்டை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அமாவாசை தினத்தில் பதற்றம், கோபம் மன ரீதியாக ஏற்படும் பட்சத்தில் முடிந்த அளவில் மௌன விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. அமாவாசை தினத்தில் முடிந்தவரையில் தானம் தர்மம் செய்வது நல்லது. அது மற்ற நாளில் செய்யும் தானம் தர்மங்களை விட மிக பெரும் புண்ணியத்தை தேடித்தரும்.